அஹோபிலே காருடசைலமத்தியே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கிதவாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. வேதாந்த தேசிகயதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமணவத்யகுணம் புதாக்ரியம் நாராயணாத்ய இதி துர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. அஸ்மத் குருபியோ நமஹ. எல்லாருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். இந்த அஹோபில மடம் அப்படிங்கிற ஒரு பெரிய spirtual இன்ஸ்டிடியூஷன், அந்த சம்ஸ்தானமானது கிட்டத்தட்ட இன்னைக்கு அறுநூத்தி இருபத்தி ஐந்து வருடங்கள் பழமையானது. இது பூர்வாசிரமத்தில் ஸ்ரீனிவாசாச்சாரியர் அப்படின்னு ஒரு மகான் மேலுக்கோட்டை அங்கே அவதாரம் பண்ணினவர். அங்கே பிறந்து அதன் பிறகு தன்னுடைய இருபதாவது வயதிலே இந்த சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றார். அதுவும் எப்படின்னா தானா விருப்பப்பட்டு அதை மாதிரி இல்லை, இது வந்து சாக்ஷாத் பகவானுடைய, அதுவும் நரசிம்ம சுவாமியுடைய ஆக்ஞையாக அவர் அதை பெற்றுக்கொண்டார். அதுக்கு அஹோபிலத்தில் இது நடந்ததுனால இது அஹோபில மடம் அப்படிங்கிற ஒரு பேர் இதுக்கு வந்துன்னு இருக்கு. இதில் இன்னும் பல பெருமைகள் இருக்கு. அதில் சில பெருமைகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். அந்த அஹோபில மடத்தை பற்றியும், இது ஸ்ரீசந்நிதி அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கு, இது வழங்கி கொண்டு வருகிற வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய spirtual இன்ஸ்டிடியூஷனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இங்கே விஞ்ஞாபிக்கிறேன். இதில் இவாளுக்கு மட்டும் இந்த முதல் ஜீயர் இருந்தாரே, அவருக்கு ஆதிவன் ஷடகோப சுவாமி சுவாமி அப்படின்னு பேர். இந்த ஆதிவன் இந்த இரண்டு பதங்களுமே இந்த ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிற இருக்கிற ஊர்ல அவருக்கு ஆதிப்பிரான் அப்படின்னு பேர். அந்த பெருமாளுக்கு அவராலே வழங்கப்பட்டது இந்த பெயர்கள். இவருக்கு ஷடகோப ஜீயர்னு தான் பேர். இல்லைனாக்க அந்த முதல் ஜீயர், இந்த அஹோபில மடத்துடைய முதல் ஜீயர், ஃபர்ஸ்ட் பாண்டிஃப் ஆஃப் அஹோபில மட், அவருக்கு ஷடகோப ஜீயர்னு பேர். அப்புறம் வன் சேர்க்கப்பட்டது, வன் ஷடகோப ஜீயர்னு. அப்புறம் அந்த ஆதிப்பிரான் அங்கே எழுந்தருளி இருக்கிற பெருமாள் இருக்கிறாரே, அவருக்கு ஆதிப்பிரான்னு பேர். அவர் தன்னுடைய நாம நாமத்தில் ஆதி அப்படிங்கிற பதத்தையும் சேர்த்து ஆதிவன் ஷடகோபஜியர் என்று ஆனார். அவர் அவர் தொடங்கி இன்று வரை நாற்பத்தி ஆறு ஜீயர்கள் அழகிய சிங்கர்கள் என்ற பெயரில் இன்று வரை இருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அழகிய சிங்கர் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் அந்த பேர் தான். இவர்களுக்கெல்லாம் நித்தியப்படி அந்த இவ பூஜை பண்ணிட்டு இருக்காளே ஆராத்திய தேவதை, அவர் பேரும் அழகிய சிங்கன். அவர் அதாவது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமிக்கு அழகிய சிங்கன்னு பேரு.
அதை பூஜை செய்து கொண்டு வந்திருக்கிற இந்த ஜீயர்கள் இருக்காளே, இவாளுக்கு அழகிய சிங்கர்கள் அப்படி என்று பெயர். இந்த மடத்துக்குன்னு பல பெருமைகள் இருக்கு. பல ராஜாக்களுக்கு இவாளாம் ராஜகுருமார்களாக இருந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த கட்வால் சமஸ்தானம், ஆத்மகூர் சமஸ்தானம், இதுக்கெல்லாம் இருக்கே, அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் இவா இந்த அகோபில மட்டத்துல இருக்கிற அப்பப்ப இருந்து வந்திருக்கிற ஜீயர்கள் இருக்காளே அழகிய சிங்கர்கள், அவாதான் ராஜகுருவா இருந்திருக்கிறார்கள். அவளாலே அந்த ராஜாக்களாலே பல இடங்களும் பல விஷயங்கள் பகுமானமாக இந்த மடத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி பல பெருமைகள் இருக்கு. ஆசேது ஹிமாச்சலம்னு சொல்றமே, ஹிமாலயால ஆரம்பிச்சு இங்க சேத்து வரைக்கும் எல்லா இடங்களையும் விரவி இருக்கிறது இந்த இந்த சம்பிரதாயமானது. இதுல தேசிக சம்பிரதாயத்துல வந்த பல ஆசிரமங்கள் பல மட்டங்கள் இருக்கு. அதுல ரொம்பவும் பிரதானமானது, மிகவும் முக்கியமானது இந்த அகோபில மடம் அப்படிங்கிறது. இதுல நாற்பத்தி ஐந்து ஜீயர்கள் இது வரைக்கும் முன்னாடி இருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்போ நாற்பத்தி ஆறாவது பட்டம் சிவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் அவர் இப்பொழுது இதுக்கு ஜீயராக இருந்து கொண்டிருக்கிறார், அழகிய சிங்கராக இருந்து கொண்டிருக்கிறார். இவர் பெரிய மகனீயர். அவரை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்லணும்னா, இவர் பூர்வாசிரமத்துல ஒரு அக்னிஹோத்ரியா இருந்துன்னு வந்தார். இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இந்த அக்னிஹோத்திரத்தை அனுஷ்டானமாக, இந்த அக்னிஹோத்திரம் என்பது என்ன அப்படின்னாக்க, இந்த ஔபாசனம்னு ஒன்று உண்டு. இந்த வைஷ்ணவாளுக்கெல்லாம் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த ஔபாசனம் பண்றதுன்னு ஒன்று உண்டு. இந்த த்விஜனாக இருக்கிற இந்த அந்தணர் குலத்துல அந்த உபாசனத்துல ஆரம்பிச்சு அது வந்து நித்தியம் பண்ணக்கூடிய ஒரு பண்ண வேண்டிய ஒரு கர்மா. அதுல ஆரம்பிச்சு இந்த அதனுக்குள்ளெல்லாம் பலன் வந்து இந்த அக்னிஹோத்திரம் அப்படின்னு சொல்றது. வேதங்கள்லாம் இந்த அக்னிஹோத்திரமே இந்த உபாசன நித்திய கர்மாக்கு வந்து ஒரு பலனா சொல்லியிருக்கு. அதை நித்தியம் பண்ணப்பட வேண்டிய பண்ணப்பட வேண்டிய ஒரு கர்மா. அதுல நித்தியம் பண்ணுகிறவர்கள் ரொம்ப ரேர் இந்த வைஷ்ணவாள்ல. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சம்ஸ்காரத்தை நித்திய கர்மாவாக பண்ணி கொண்டிருந்தவர் இப்போது இருக்கிற இந்த சிவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் பூர்வாசிரமத்துல. அது வரைக்கும் தான் அதெல்லாம் பூர்வாசிரமத்துல தான், அதாவது கிரகஸ்தாசிரமத்துல இருக்கும்போது தான் அது பண்ண முடியும். சன்னியாசி ஆனப்புறம் அதெல்லாம் கிடையாது, உபாசனமே கிடையாதுன்றதுனால இதெல்லாமும் மிச்செல்லாமும் கிடையாது அப்படிங்கிறது விஷயம். அப்படி அதை ஒரு நித்திய கர்மாவா வச்சுண்டு, அதுவும் எப்படி ரொம்ப அதுக்கெல்லாம் அந்த அக்னிஹோத்திரம் பண்ணணும் அப்படின்னா வெறும் அதை மட்டும் பண்றதில்லை, அதுக்காக ஒவ்வொரு யாக யஜ்ஞங்கள் நிறைய பண்ணணும், அது ஒவ்வொன்றுத்தையும் அதனுடைய அங்கமாக இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதுக்காக நிறைய திரவியங்கள், நிறைய பொருட்செலவு நிறைய ஆகும், கால விரயங்கள் நிறைய ஆகும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னுடைய குடும்ப பாரத்தையும் தானே வகித்து கொண்டு இந்த ஒரு சம்ஸ்காரங்கள் சம்பிரதாய விஷயங்களையும் விடாமல் அவ்வளோ நெருப்பு மாதிரி இருந்தார். எதுக்காக நெருப்பு மாதிரி இருந்தார்னோ, அந்த நெருப்பை உபாசிக்கிறது இந்த இடத்துல வந்து அந்த அக்னிஹோத்திரம் பண்றதுங்கிறதே வந்து ஒரு அக்னி காரியம் இல்லையா, அதை உபாசிச்சுண்டு நித்திய கர்மாவாக அதை பண்ணிட்டு வந்தார். அது பண்ணினாக்க ஒரு நாளை போல டைம் ஆகும், ஒரு மணி ரெண்டு மணின்னு ஆகும். ஆகாரத்தை பற்றி எந்த சிந்தையும் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு. ரெண்டு வேளை உபாசனம், இப்படிலாம் பல காரியங்கள் இதை மாதிரி ஒரு சம்ஸ்காரத்தை நெருடியா பண்ணிட்டு வந்தார் பூர்வாசிரமத்தில் இப்போ இருக்கிற ஸ்ரீமத் அழகிய சிங்கர். அவர் இப்போ ஸ்ரீ மாலோலனை ஆராதித்து கொண்டு வந்திருக்கிறார். எப்படி நாம் இந்த அந்தணர்கள் என்ன பண்றோம், இந்த சூரிய உபஸ்தானம்னு பண்றோம். காரியா கார்த்தால சாய் மத்தியானம் சாயங்காலத்துல மூணு வேளைகள்ல திருக்கால சந்தியாவந்தனம்னு சொல்றோமே, அதுல சூரியனை உபாசிப்பதாக அதுக்கு உள்ளே இருக்கிற சூரிய மண்டல மத்தியவர்த்தின்னு சொல்றோமே, சிவபதியான நாராயணன் சிவன் நாராயணனை உபாசிக்கிறோம். இப்போ இப்போ என்ன பண்றார், அக்னியை இது வரைக்கும் தன்னுடைய நித்தியகர்மால கொண்டு வந்தவர் கிரகஸ்தாசிரமத்துல பூர்வாசிரமத்துல, அதாவது இந்த சந்நியாசாசிரமம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இருந்த ஒரு நிலையில இப்போ அந்த அக்னிக்கெல்லாமும் தேவனாக இருக்கிற இப்போ லட்சுமி நரசிம்ம சுவாமியை ஆராத்திய நித்திய தேவதை ஆராத்திய தேவதையா ஏற்படுத்தி கொண்டு இவர் இது மாதிரி பண்ணின்னு வந்துருக்கார். இவருக்கு பல பெருமைகள் சொல்லணும்னா இப்ப பூர்வாசிரமத்துல சொன்னோம், ஒரு ஒரு பெருமைகளை மட்டும் சொன்னோம். குடும்ப பாரத்தையும் தாங்கிண்டு பெரிய வேத விற்பனராக இருந்தார். இவர் பூர்வாசிரமத்துல இவர்கிட்ட இது இப்ப அத்தியனம் பண்ணி, அதாவது இவர்கிட்ட பாடம் படிச்சு இன்னைக்கு பல வேத கணப்பாட்டிகள் இருக்கா. அவ எல்லாருக்கும் கிட்டத்தட்ட நீங்க சொல்லணும்னா ஒரு ஐநூறு கணப்பாட்டிகள் இன்னைக்கு இந்தியாவில் இருப்பான்னு வச்சு இருக்கா அப்படின்னாக்க, அதுல பாதிக்கு பாதிக்கு மேல இவர் இப்போது அழகிய சிங்கராக எழுந்துள்ளிருக்கிற சிவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகனுடைய பூர்வாசிரமத்துல இவருடைய முன் ஆசிரமத்துல இவர்கிட்ட படிச்சவாளா இருப்பா. அப்படி இதுல வந்து எந்த பாகுபாடும் இல்லை, வைணவர்கள்லாம் படிக்கணும் இல்ல ஸ்மார்த்தர்கள் படிக்கணும் அப்படின்லாம் இல்லை, எல்லா அந்தணர்களும் இவர்கிட்ட நிறைய பேர் இதை அத்தியனம் பண்ணி இன்னைக்கு பெரிய அதிகாரிகளா இருக்கார்கள். இது ஒரு பெருமை. இவர் அந்த வேதத்துக்காகவே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு அதையே வந்து தன்னுடைய வழிபாடாகவும் பண்ணி கொண்டிருந்தவர். இவர் பேசிக்கலி இவர் வந்து ரிக்வேதி. இந்த ரிக்யஜு சாம அதர்வன நாலு வேதம் சொல்றமே, அதுல ரிக்வேதிகள்னு தல சில பேர் இருப்பா. அந்த ரிக்வேதத்தை மட்டுமே தன்னுடைய இதுவாக கொண்டு வந்து பரம்பரையில கொண்டு வந்துருப்பா. பரம்பரை பரம்பரையா அந்த ரிக்வேதிகளா இருந்திருப்பா. சில பேர் சாமவேதிகளா இருந்திருப்பா, சில பேர் யஜுர்வேதிகளா இருப்பா. அதுல இவருக்கு என்ன பெருமை அப்படின்னா, ரிக்வேதத்தையே தன்னுடைய சாக்கையா தன்னுடைய வேதமாக கொண்டிருந்தாலும் இவர் யஜுர்வேதத்திலையும் சரி சாமவேதத்திலையும் சரி பெரிய விற்பனராக இருந்தார். இது எப்படி அப்படின்னா, ஒரு கல்யாணமோ ஏதோ ஒன்று பண்ணி வைக்கணும் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவாராம், பூர்வாசிரமத்தில் முந்தின ஆசிரமத்துல இவருடைய வேதம் ரிக்வேதம், அதை பிரதானமா பண்ணி முடிச்சுட்டார். அது முடிச்ச பிறகு அதற்கு மேலும் இந்த யஜுர்வேதத்தையும் சாமவேதத்தையும் நன்கு கற்றார். யாரான ஒரு சாமவேதிகளாத்துல ஒரு கல்யாணம் இவர் வெறுமை கூட்டிருக்கா அப்படின்னாக்க, இவரை வந்து ஒரு பெரியவர் அப்படின்னு ஆத்துக்கு கூட்டிருக்கான்னா, அப்ப அந்த சாமவேதத்துல பண்ணி வைக்க வேண்டிய வாத்தியார் வரல, இல்ல கொஞ்சம் விளம்பரமாறுது லேட் ஆகுது அப்படின்னா, இவர் அந்த இடத்துல அந்த ஸ்தானத்தை ஏற்றுக்கொண்டு பண்ணி வைக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த ஒரு வல்லமை படைத்தவராக எழுந்தருளியிருந்தார் நம் சுவாமி. இப்போ இந்த ஆசிரமத்துக்கு வந்த போறோம் வந்த பிறகு அவர் கூட பழகினத்துல பல விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மட்டும் இப்போ நினை நினைவுக்கு வரதை மட்டும் சொல்றேன். இவருடைய மெமரி மெமரியை பற்றி சொல்ற போது மேக்னெட்டிக் மெமரின்னு ஒன்று சொல்லுவா. ஒரு விஷயத்தை ஒரு தரம் கற்றாலோ இல்லை இல்லை ஒரு தரம் பார்த்தாலோ ஒரு தடவை கேட்டாலோ அது ஆயுசு பர்யந்தம் கடைசி வரைக்கும் மறவாமல் இருப்பதுங்கிறது ஒரு பெரிய கெப்பாசிட்டி. நாம வந்து இப்போ நேற்று சாயங்காலம் பார்க்கறது நமக்கு இன்னைக்கு மறந்து போறது. நேற்று ஒரு விஷயம் சொன்னேன், ஆமா நேற்று கூட அதை சொன்னேன் இல்லையா அப்படின்னு திரும்ப அவளை கேட்குறோம் இல்லையா. இந்த சுவாமியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு தரம் ஒரு விஷயத்தை வெறும் ஒரு மேம்போக்காக சொன்னா போதும்.
அதை வந்து அடுத்த தரம் எத்தனை மாசங்கள் எத்தனை வருஷங்கள் கழிச்சு பார்த்தாலும் அன்னைக்கு நீ அப்படி சொன்னியே, அது இப்போ முடிஞ்சு கொடுத்தா, அந்த வேலை இப்போ முடிஞ்சு கொடுத்தா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இவர் ஒரு வல்லமை படைத்தவர். ஏதோ ஒருத்தர் வந்தார், ஒருத்தர் அவரை அழிச்சுன்னு போனேன், இந்த சுவாமி கிட்ட அழிச்சுன்னு போனேன், அழகியசிங்கர் கிட்ட. அப்பதான் முதல் முதல் நான் அவளை அழிச்சுன்னு போயிட்டு ஏன்னா எங்கெல்லாம் சமஸ் இது சமாசிரயணம் பரநியாசம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சம்ஸ்காரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனால என்னுடைய சிநேகிதர் ஒருத்தர் இவர்கிட்ட அழிச்சுன்னு போறேன். அப்ப சொன்னார், அந்த சிநேகிதருடைய தாயார் பரமபதித்து, அதாவது அவர்களுடைய காலகதி, அவர்கள் காலகதி அடைஞ்சு அப்பதான் ஒரு ரெண்டு மாசம் ஆறுது. அப்ப இவர்கிட்ட அழிச்சுன்னு போயிட்டு இதை பத்தி சொன்னோம். இவர் வந்து சேவிக்க வந்திருக்கார், இவர் என்னுடைய சிநேகிதர் அப்படின்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் இவர் ஏதோ வெளிநாடுகள்லாம் போயிட்டார், எங்கெங்கேயோ இது பண்ணிட்டு வந்துட்டார் அந்த என்னுடைய சிநேகிதர் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் ஒன்பது மாசம் கழிச்சு திரும்ப அவர்கிட்ட வரார். நல்லா பார்க்கணும், அவருடைய தாயார் காலகதி அடைஞ்சு ரெண்டாவது மாசம் போய் இந்த அழகிய சிங்கரை போய் சேவிச்சிருக்கார். அதுக்கப்புறம் ஒன்பது மாதங்கள் கழிச்சு அடுத்த தரம் திரும்ப நான் அழைச்சின்னு போறேன் அவரை, வாங்கோ அப்படின்னுட்டு. அப்போ அது நடுவில் இவர் பார்க்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கல. அப்போ ஸ்ரீமத் அழகியசிங்கர் கேட்கிறார் அவரை, ஏண்டா இப்போ அடுத்த மாசம் வந்து உங்களுடைய தாயாருடைய இது வர வேண்டாமோ, ஒரு வருஷம் முடியறது இல்லையோ அப்படின்னு கேட்டார். என் கூட வந்தவர் அப்படி அசந்து போயிட்டார். அவர் பெரிய இன்ஜினியர், பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர், டாப் மோஸ்ட் போஸ்ட்ல இருக்கிறவர். அவர் சொன்னார், எப்படி இவரால் ஞாபகம் வச்சுக்க முடியறது, நாங்களால் நேற்று சொன்ன விஷயம் நேற்று மீட்டிங்ல என்ன பேசணும் நீங்க மறந்து போறதே அப்படின்னு சொன்னபோது நான் சொன்னேன், இதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, ரெண்டு விஷயம். அன்னைக்கு இவர் பண்ணின அக்னி உபாசனை இருக்கு, அக்னிஹோத்திரம் பண்ணினாரே அந்த ஒரு பலன், இவருடைய வேதங்கள் இவ்வளோ கட்டுறாரே அதனுடைய பலன். அதோட மட்டும் இல்லை, இன்னைக்கு அந்த வேத வேத்தியனாக இருக்கானே, வேதத்துல யாரை வேத்தியமாக யாரை ஆராத்தியமாக சொல்லியிருக்கோ அந்த லட்சுமி நரசிம்ம சுவாமி இருக்காரே, அவரை பூஜிக்கிறதுனால வந்த பலன். அப்பேற்பட்ட ஒரு மேக்னெட்டிக் மெமரி இவருக்கு. இவருடைய ஞாபக சக்திங்கிறது ரொம்ப அசாதாரணமான ஒன்று. அது இவருடைய ஒரு இவர்கிட்ட நம்ம பார்க்குற பார்த்து வியக்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவருடைய பங்க்சுவாலிட்டி. இந்த பங்க்சுவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இந்த லௌகீக வாழ்க்கையில கார்பரேட் லைஃப்ல தான் பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு. இவர் இன்னிய பர்யந்தம் இவர் வந்து என்னைக்கு இந்த சன்னியாசாசிரமத்துல எழுந்தருளினாரோ அழகிய சிங்கராக, அன்னியிலிருந்து இன்னிய வரைக்கும் நம்ம என்ன இவர்கிட்ட பார்க்குறோம்னா, என்ன உடம்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஜுரமா இருக்கும், ஏன்னா அவருக்கும் வந்து இந்த சரீரம் தானே, அவருக்கு எத்தனையோ சரீர கஷ்டங்கள்லாம் இருக்கும், திருமேனி அசௌக்கியங்கள்லாம் இருக்கும் இல்லையா. அப்படி இருந்தாலும் அந்த கார்த்தால எட்டே முக்கால் அப்படின்னா என்ன, இந்த ஸ்ரீசந்நிதின்னு சொல்லப்படுகிற இந்த அகோபில மடத்துல என்ன ஒரு வழக்கம்னா கார்த்தால அபிகமன ஆராதனம் வந்து ரொம்ப முக்கியம். அகி அபிகமன ஆராதனம் அந்த பூஜை வந்து அந்த யார் அங்க ஜீயர்களாக அழகியசிங்கர்களாக இருக்காளோ அவ தான் பண்ணணும். சன்னியாசிகளுக்கு இந்த அகி அபிகமன ஆராதனம் ரொம்ப முக்கியம். கிரகஸ்தர்களுக்கு, அதாவது சன்னியாசாசிரமம் இல்லாத அதுக்கு முந்தின ஆசிரமம் இருக்காளே இப்போ அடியானை போல இருக்கிறவாள்லாம், எங்களுக்கெல்லாம் வந்து இஜ்யா ஆராதனம்னு மத்தியானம் பண்ணப்படுகிற ஒரு ஆராதனம் ரொம்ப முக்கியம். அதை இந்த கார்த்தால பண்ண வேண்டியது அபிகமன ஆராதனம் அந்த டயத்துக்கு அதை வச்சு நம்ம வந்து கரெக்ட் வாட்சை கரெக்ட் பண்ணிக்கலாம். எட்டே முக்கால் அல்லது ஒம்பது மணி அப்படின்னா அந்த ஒம்பது மணிக்கு அங்கே போனால் பூஜை முடிந்து எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம் ஆயின்னு இருக்கும். நாம் கொஞ்சம் இன்னைக்கு லேட்டாக போகும், ஞாயிற்றுக்கிழமை தானே கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அது மாதிரி இந்த பங்க்சுவாலிட்டி அதில் மட்டும் இல்லை, நிறைய சதஸ்கள் வித்வான்கள் எல்லாம் கூட்டு நிறைய வல்லுநர்கள் சான்றோர்கள் எல்லாம் கூட்டு இவர் பெரிய சதஸ்லாம் நடத்துறாரு இல்லையா. அந்த சமயத்துல ரெண்டரை மணிக்கு ஒரு சபா ஆரம்பிக்கிறது அப்படின்னா ரெண்டு இருபத்தஞ்சுக்கு அங்க இவர் இருப்பார், சிம்மாசனத்துல இவர் எழுந்துள்ளார். நாம எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம், இப்பதானே ஒன்றரை மணிக்கு தானே எல்லாம் முடிஞ்சிருக்கு, பூஜை எல்லாம் முடிஞ்சு உள்ள போயிருக்கார் ஆசிரமத்துக்குள்ள, கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துப்பார், ஆனால் நாமளும் கொஞ்சம் லேட்டா போகலாம் அப்படின்னு நினைச்சா நாம ஏமாந்து போயிடுவோம். அவருக்கு அந்த கொஞ்சமான அந்த இது சிரம பரிகாரமோ இந்த கொஞ்சமான அந்த அது ரெஸ்ட் எடுத்துக்கிறது அதெல்லாம் தெரியாது. ஒரு டைம் சொன்னா அந்த டயத்துல இருக்கணும். அதே மாதிரி அடுத்த வாரம் எதிர்பார்ப்பார். தன்னுடைய கைங்கரியபரர்கள்னு சொல்றமே, தங்கிட்ட வேலை செய்பவர்கள், அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணவர்கள் தங்க கூட இருக்காளே அவர்களையும் சரி, இல்லை இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்றதுக்கால எல்லாரையும் சொன்னார், அந்த ரெண்டு இருபத்தஞ்சுன்னா அவருக்கு முன்னாடி நாம அங்க இருக்கணும், அவர் அந்த ரெண்டு இருபத்தஞ்சு வந்துடுவார். இப்படிலாம் அந்த பங்க்சுவாலிட்டியை ரொம்பவுமே மெயின்டைன் பண்றவர், அடுத்த வாழ்க்கை எக்ஸ்பெக்டும் பண்றவர் இந்த சுவாமி. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கார்பரேட் லைஃப்ல நாம அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு நாள் ஆஃபீஸ் லேட்டாக போனாலோ எவ்வளோ கஷ்டமா இருது, மீட்டிங்க்கு லேட்டாக போனால் எவ்வளோ கஷ்டமா இருது அப்படின்லாம் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி நீ உன்னுடைய நாளை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல அது ஒன் ஆஃப் his இது அட்வைசஸ், உபதேசம் பண்றது. இன்னைக்கு லேட்டாக எடுத்து வழியில பஸ் லேட்டு அப்படிலாம் சொன்னாக்க அதெல்லாம் இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நீ முன்னாடி கிளம்பியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள், நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். ஆனால் அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி தான் அதை நடத்தி காமிக்கிறவர், அதை அப்படி இருக்கிறவா தானே தலைவராக இருக்க முடியும். அதனால்தான் இருந்த ஒரு அந்தணர் குலத்துக்கு அவர் ஒரு தலைவராக, சாதாரண பாஷையில சொல்றேன், அவர் ஒரு தலைவராகவும் முன்வழி வழிநடத்தி செல்வராகவும் இருக்கார், இருக்க முடியாது. இது மாதிரி பழைய விஷயங்கள். இன்னொன்று, இந்த நம்ம சனாதன மதத்துல ஒரு பெரிய நம்மளுடைய மோட்டோ என்ன தெரியுமா? சர்வே ஜனா சுக்கினோ பவந்து அப்படின்னு. நான் நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும், அவர் நன்னா இருக்கணும்னு இல்லை. இந்த லோகத்துல இருக்கிற எல்லார்களும், எல்லார்களும் மட்டும் இல்லை, எல்லாமும் நன்றாக இருக்கணும் அப்படின்ற ஒரே மோட்டோல இயங்குவது இந்த சனாதன தர்மம். அதுல யார் அடக்கம்? எல்லாரும் அப்படின்னாக்க நம்மளுடைய வைரி, நம்ம மேல யாரான் துவேஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நமக்கு இடையூறுகள் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறத பிரார்த்திக்கிறது தான். அதை வந்து நித்தியப்படியிலேயே பிரார்த்திப்பது இந்த நம்ம சனாதன தர்மம் இல்லையா? அப்படி அதை இவர் நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படின்னாக்க, இந்த மடத்துல ஸ்ரீ சந்நிதியிலயா இருக்கட்டும், இல்ல அவர் எங்கெல்லாம் வந்து சஞ்சாரம் போறாரோ, அதாவது யாத்திரைகள் போறாரோ, அங்க பலவிதமான மனுஷர்களை சந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதுல பல தரப்பட்ட மக்கள், பல லெவல்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் இருப்பா. எல்லாரையும் ஒரே சமதர்சனத்துல ஒரே நோக்கோடு பார்க்கிறவர் அவர். எல்லாரும் நன்னா இருக்கணும்னு கேட்பார். எல்லாரையும் வந்து நன்னா இருக்கியா, சௌக்கியமா இருக்கியா, என்ன கஷ்டங்கள் அப்படிம்பா. எத்தனையோ பேர் வந்து அவர் தங்களுடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லிக்க வருவார். எல்லாம் இவர்கிட்ட வரபோது மட்டும் இவர்கிட்ட வந்து சேவிச்சு தங்களுடைய கஷ்டங்களை சொல்லிக்கிற போது இவர் அவருடைய கேள்வி கேட்கிற, அவர்களை விசாரிக்கிற பாங்காக இருக்கட்டும், இல்லை முன்னாடி நீ இந்த கஷ்டம் சொன்னியே இப்போ அது தீர்ந்திருக்குமே அப்படின்னு விசாரிக்கிற ஒரு குசல பிரச்சனை சொல்லுவா இல்லையா, அவருடைய நலன் விசாரிப்பது. அது மாதிரி கேட்கிற போதே நம்மளுக்கு பாதி துக்கம், என்ன கஷ்டம் சொல்ல வந்தோமோ அதுல பாதி நம்மளுக்கு குறைஞ்சு போயிட்டா மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரும். அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இவருக்கு வந்து இந்த வாக் பலித்தம்னு சொல்லுவார். சில பேர் என்ன ஆகும், அவ பண்ணின புண்ணிய பலன் ஆர் எம்ப பெருமாளுக்கு அவர் பெயர்ல இருக்கிற பிரீத்தினால இவர் பண்ணுகிற கைங்கரியத்தினாலே ரொம்ப இவர் வசப்பட்ட அந்த எம்பெருமான் இவருக்கு பல இதை கொடுத்துருப்பான் சில பேருக்கு இல்லையா. அதுல இவருடைய அந்த வாக்கு பலித்தம், சொல்கிற வாக்கு பலிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அது இந்த பிரகிருதம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் இருக்காரே அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் அங்க வந்து சேவிக்கிறதுக்காக போயிருந்தேன். இன்னொருத்தர் ஒருத்தர் வந்தார் அங்க. அவரும் சேவிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்தவர் தான். அவர் சொன்னார், தன்னுடைய தாயார் அழிச்சுன்னு வந்தார், அம்மாவை அழிச்சுன்னு வந்தார். வந்து சொன்னார், ரொம்ப வயசான அம்மா, அவங்க ரொம்ப வயசு எண்பது இருக்கும். அந்த அம்மாவை அழிச்சுன்னு வந்து இவர்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து இதுன்னு சொல்லிட்டா, கேன்சர் நோயின்னு சொல்லிட்டா, அடுத்த மாதம் அடுத்த வாரம் ஆப்ரேஷன் இருக்கு, அதுக்கு முன்னாடி சுவாமிகளை வந்து சேவிச்சுட்டு அக்ஷதை வாங்கிட்டு போனோம் அப்படின்னு வந்தார், அதுக்காக அழிச்சுன்னு வந்திருக்கேன்னு சொன்னார். அதுக்கு ஸ்ரீமத் அழகிய சிங்கர் சொன்னார், அவர் எப்பவுமே இது மாதிரி பண்றவாளுக்கு மந்திராட்சதைன்னு பேர். இங்க மடத்துல கொடுக்குற அக்ஷதைக்கு வந்து நார்மலா எல்லாருக்கும் தலையில போட்டுவிட மாட்டார். எல்லாருக்கும் அதுல மந்திராட்சதை, அதுக்கு வந்து மந்திரங்கள்லாம் அதை உச்சரிச்சு அதுக்கு ஒரு சக்தியை ஏற்பாடு பண்ணி அதுக்கு உண்டு பண்ணி அந்த அக்ஷதை கொடுப்பார். இவர் என்ன பண்ணார், போன வாரம் நடந்தது, இந்த அக்ஷதையை வாழ்கிட்ட கொடுத்துட்டு சொன்னார். அந்த அம்மா வந்து சொல்றா, அந்த அம்மாவுடைய பிள்ளை தான் அழிச்சுன்னு வந்திருந்தார். அவர் சொன்னார், டாக்டர் சொல்லிட்டா ரொம்ப சீரியஸான லெவல்ல இருக்கு, ஆனால் இதெல்லாம் எடுத்திருக்கா, டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்கா, அடுத்த வாரம் வந்து ஆப்ரேஷன் சொல்லிட்டா அப்படின்னு. அந்த அம்மா கண்ணுல என்ன இருந்தாலும் வந்து இல்லையா, தனக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடக்கணும்னு ஒரு துளி கண் துளியோட கண்ணீரோட சொல்றார், நல்லபடியா நடக்கணும், ஆச்சாரியால் எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. இவர் சொன்னார், அங்கவோ அவளோ வந்து டாக்டர் சொல்லிட்டான்னு சொல்லி வரார். இவர் எங்க பார்த்தார் முன்னாடி இதெல்லாம் தெரியாது. இவர் ஒரு பிடி அந்த மந்திராட்சதை கொடுத்து ஆப்ரேஷனே தேவைப்படாது போ, அதெல்லாம் சாணா இதெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். இது கொடுத்து ஒரு சில நிமிடங்கள் ஆனது. சரின்னு சொல்லிட்டு அவ சேவிச்சுட்டு போனான். சேவிச்சுட்டு வெளியில போனோன்னு ஆசிரமத்துக்கு வெளியில போறா, ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தா அதுல வந்து அந்த டாக்டர் யாரோ ஃபோன் பண்ணிருக்கார். உடனே ஓடி வந்தார் உள்ள. எதுக்கு இவர் போனாரே, எதுக்கு உள்ள ஓடி வரார், வயசான அம்மா வெளியில அழிச்சுன்னு போனார் என்ன அப்படின்னு நாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச பாத்துக்கிறோம். இவரோ அழகியசிங்கர் ரொம்ப கூலா இருக்கார், ஒன்றும் அதை பத்தி இது இல்லை, ஏன்டா திரும்ப உள்ள வந்திருக்க என்னாச்சுன்னு கேட்கல. இவர் மாத்துக்கு ஒரு மாதிரி ஒரு புன்னகையோட மந்தகாசத்தோட அவர் பாக்குறார். உள்ள வந்தவர் சொன்னார், இப்பதான் வந்து அந்த டாக்டர் ஃபோன் பண்ணார், கீமோ பண்ணதுல ரிசல்ட் இப்போ கடைசியா போன வாரம்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துன்னு வந்து சீரியஸ், அதை வச்சு இப்போ ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணினா, ஆனா இப்போ கார்த்தால ஃபைனலா ஒரு தடவை வந்து எடுக்கணும்னு சொன்னா அது நெகட்டிவ்னு வந்துடுத்து அப்படின்னு உள்ள வந்து சொன்னார். இவர் வந்து அது வந்து அப்படியா சொல்லிட்டானா அப்படின்னு தான் நாமெல்லாம் கேட்போம். இவர் ஒன்றும் அதெல்லாம் அலட்டிக்கல. நான் தான் சொன்னேனே மாலோலன் பார்த்துப்பான்னு, நீ ஏன் கவலைப்படுறீங்க, இந்த நன்னா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷதை கொடுத்தார். இதை மாதிரி பல எபிசோட்ஸ் நான் இவர்கிட்ட பார்த்துருக்கேன். சில பேர் வருவா, சுவாமி எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டா, இது ஹார்ட் ஃபெயில்யூர், இது ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொன்னா, எனக்கு ஹிருதய நோய் இருக்கு, ஆனால் ரொம்ப நாள் எனக்கு காலம் கிடையாதுன்னு சொன்னா, ஆனால் அழகிய சிங்கர்கிட்ட வந்து நான் மந்திராட்சதை வாங்கிட்டு போனேன், இப்போ வந்து பார்த்தா அது எப்படி இம்ப்ரூவ் ஆச்சுன்னு தெரியல, வேற ஏதாவது நீ வைத்தியம் பண்ணிக்கிறியா, சித்தால போயிருக்கியா, அங்கே போயிருக்கியா, அங்கே போயிருக்கியா, அந்த டாக்டர் கேட்கிறார். எல்லாம் இந்த ஆச்சாரியனுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு சொல்றவாள நம்ம பிரத்யட்சமா பார்த்துருக்கோம். பதினேழு வருஷமாக தனக்கு குழந்தை பேரே இல்லாம, ஆனா ரெண்டு பேரும் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரு குற்றமும் இல்லை. அவளுடைய ஹெல்த் வைஸ் அவ தேர் பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட். ஆனாலும் டாக்டர்ஸ் எல்லாம் பிரமிச்சிட்டு இருந்தா, எப்படி இது அவளுக்கு வந்து இது வரைக்கும் கன்சீவ் ஆகாம இருக்காங்க, அவளுக்கு ஒன்றும் புரியல. அப்பேற்பட்டவர் கிட்டத்தட்ட இன்னிலேருந்து ஒரு நாலு மாசம் முன்னாடி ஏதோ சேவிக்கிறதுக்கு வந்தார் ஸ்ரீமத் அழகியசிங்கரை. இது மாதிரி சொன்னார், அந்த அவளுக்கு அந்த தோஷம் இருக்கு, இது மாதிரி குழந்தை பேர் இல்லைங்கிறது இவருக்கு அவ்வளோ ஜாஸ்தி தெரியாது. அவ சொன்னா பதினேழு வருஷம் ஆச்சு, ஆனால் டாக்டர்ஸுக்கு ஒன்றும் புரியல, இனிமே ஒன்றும் எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை குழந்தை பிறக்கும்ட்டு. ஆனாலும் ஏதோ நாங்கள் நித்தியப்படியா பூஜையெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப லௌகிக விருத்தியில இருந்துட்டு உத்தியோகத்துல இருந்து நல்ல வைதிகமாக தன்னை ஆக்கி கொண்டவர் அவர். அழகியசிங்கர் கேட்டார், ரொம்ப சந்தோஷம்டா, இப்படிலாம் இருக்கிறது எனக்கு பார்க்குற சந்தோஷமா இருக்கு, உனக்கு ஒரு குறவும் வராது, உனக்கு ஒன்றும் குறவில்லாம இருப்ப அப்படின்னு சொன்னார் அழகியசிங்கர். அப்ப இவர் சொன்னார், ஒரு குறவும் இல்லைதான், ஆனால் குழந்தை பேர் இல்லைன்னு குறை, இனிமே எங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, டாக்டர்ஸ்லாம் கை விட்டுட்டா, இனிமேல் பதினேழு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு குறையில்லை, இனிமே பிறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு சொன்னா அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொன்னார். கவலைப்படாத, உனக்கு நிச்சயம் லட்சுமி நரசிம்மனே உனக்கு வந்து பிறப்பான் போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ஷயை கொடுத்தார். இன்னைக்கு சரியா நாலாவது மாசம் முன்னாடி நடந்தது. இப்போ ஒரு மாசம் முன்னாடி அவர் வந்து அங்கேருந்து ஃபோன் பண்றார், எங்க ஒய்ஃபு கொஞ்சம் உடம்பு இல்லாமல் இருந்து சுகவீனம் பலவீனமா இருந்தா, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சும் போனேன், அவ வந்து கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்னு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அப்ப இவர் சொன்னார், மூணு மாசம் முன்னாடி நீ வந்த இல்லையோ, அதனால அப்பதான் நான் வந்து மந்திராஷ்டத்தை வாங்கிட்டு போனியே, நிருசிம்மன் பிரசாதம் வாங்கிட்டு போனியே, நான் அப்பயே சொன்னேனே உனக்கு உண்டு குழந்தைகள் பிறப்பா அப்படின்னு, லட்சுமி நரசிம்மன் வந்து பிறப்பான்னு அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் பதில் அங்கேன்னு சொல்றார், ஆமா இன்னைக்கு மூணு மாசம் ஆறுது, அவளுக்கு மூணு மாசமா இருக்கா, அவ வந்து கர்ப்பவதியாக இருக்கிறாள் அப்படின்னா. இதுல இருந்து பார்த்தா இவருடைய அந்த வாக் பலித்தம் எதனால இவர் அந்த ஆராத்திய தேவதையாக கொண்டிருக்கிறாரு லட்சுமி நரசிம்மன், அவருடைய அனுகிரகத்தினாலே இவர் இதை மாதிரி பல பலன்கள் பெற்று இவர் அதை எல்லாருக்கும் இதை வந்து வழங்குகிறார், இந்த அனுகிரகம் பண்ணுகிறார். இப்பேற்பட்ட ஒரு அழகிய சிங்கருடைய வைபவம் எழுபதாவது சப்ததி சம்வத்சரம், எழுபதாவது திருநட்சத்திர வைபவம் ஸ்ரீரங்கத்துல இந்த மாசம் ஜூன் இருபதுல இருந்து ஆரம்பித்து முப்பதாம் தேதி வரைக்கும் ரொம்ப கோலாகலமாக நடக்கவிருக்கிறது. பல பெரியோர்கள் அங்க வர இருக்கிறார்கள். எல்லாரும் அங்க வந்து மாலோலனுடையவும் ஸ்ரீமத் அழகிய சிங்கருடையும் அனுகிரகத்தை பெற்று உய்யுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.